வலில் ஹர்ஃபி ஃபீ கலாமில் அரபி ஃபவாயிது. அரபு கலாமிலே ஹர்ஃபுக்கு அதிகமான பயன்கள் இருக்கிறது. அர்-ரபுத்து பைனல் இஸ்மைனி, ஒரு ஃபாயிதா ஒரு பயன் என்ன அப்படின்னா பிரிந்து கிடக்கின்ற இரண்டு இஸ்முகளை அதை ஒன்றாக என்ன செய்யும், இணைத்து வைக்கும். அர்-ரபுத்து பைனல் இஸ்மை ஜெய்துன் ஃபித்தாரி, ஜெய்து என்பது ஒரு இஸ்மு, தாரி என்பது ஒரு இஸ்மு, இந்த ரெண்டையும் ஃபீதா என்ன செய்தமா இணைத்து வைக்கிறது. ஜெய்தாகிறவன் வீட்டில் இருக்கிறான். இப்படி சேர்த்து சொல்றதா இருந்தா அதுக்கு ஃபீ என்ற ஹர்ஃபு வந்து என்னது அவசியம். ஹர்ஃபு அவசியம் அப்படின்ட்டா எந்தெந்த இடத்துல எந்தெந்த ஹர்ஃபு போடணும் அது ஒன்று இருக்கு. இங்க போயிட்டு அலா தாரின்னு சொல்லக்கூடாது, விளங்குதா? வீட்டில் அப்படின்னு சொல்றதா இருந்தா ஃபீ தான் என்ன செய்யணும், போட வேண்டும். ரெண்டாவது ஃபாயிதா என்னது, அர்-ரபுத்து பைனல் ஃபஅலைனி, இரண்டு ஃபேல்களுக்கு மத்தியிலே இணைப்பை உண்டாக்கும். உரீது அன் உசல்லிய, தொழுவதற்கு நான் நாடுகிறேன். உரீது அப்படிங்கிற ஃபேலையும் உசல்லிங்கிற ஃபேலையும் அன் என்ற ஹர்ஃபு தான் இணைத்து வைக்கிறது. இங்க வந்து பீலாம் போட முடியாது. பி உசல்லிய, ஃபி உசல்லிய, ஹத்தா உசல்லியன்னு கண்ட கண்ட ஹர்ஃபையெல்லாம் போடக்கூடாது. அந்தந்த இடத்திற்கு எந்தெந்த ஹர்ஃபை நம்ம வைக்க முடியுமோ அதைத்தான் நம்ம என்ன செய்ய முடியும், வைக்க முடியும். மூணாவது ஃபாயிதா என்னது, அர்-ரபுத்து பைன இஸ்மின் வ ஃபஅலின், இஸ்முக்கும் ஃபஅலுக்கும் மத்தியிலே இணைப்பை ஏற்படுத்தும். லரப்து பில் அசா, கம்பை கொண்டு நான் அடித்தேன். லரப்துங்கிற ஃபேலுக்கும் அசாங்கிற இஸ்முக்கும் இடையில இந்த பா வந்தா இணைப்பாக இணைத்து விடுகிறது. நாலாவது ஃபாயிதா என்னது, அர்-ரபுத்து பைனல் ஜும்லத்தைனி, ரெண்டு வாக்கியங்களுக்கு மத்தியிலே இணைப்பை ஏற்படுத்தும். நஹ்வு இன்ஜா அனி ஜெய்துன் அக்ரம் துகு, இந்த இன்னும் எடுத்திருக்க ஜானி ஜெய்துன், என்னிடத்தில் ஜெய்து வந்தான், அது ஒரு ஜும்லா. அக்ரம் துகு, ஜெய்துக்கு நான் சங்கை செய்தேன், இது வேறொரு ஜும்லா. சரி பாபா. இன்ஜா அனி ஜெய்துன் அக்ரம் துகு, ஜெய்து என்னிடத்தில் வருவானேயானால் நான் அவனுக்கு சங்கை செய்வேன். இப்ப ரெண்டு ஜும்லா வந்து ஒரே ஜும்லாவா என்ன செஞ்சுட்டு மாறிவிட்டது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இன் என்ற ஹருஃபு தான். இங்க வந்து நாலு ஃபாயிதா மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் ஏகப்பட்ட ஃபாயிதாக்கள் இருக்கு. ஆனா உங்களுக்கு இது போதும். பாருங்க, வலில் ஹர்ஃபி, ஹர்ஃபுக்கு இருக்கிறது ஃபவாயிது உஹ்ரா, வேறு சில பயன்களும் இருக்கிறது. தாரிஃபுகா, அந்த பயன்களை நீ அறிந்து கொள்வாய். ஃபில் கிஸ்மி சாலிசி இன்ஷா அல்லாஹு தாலா, அல்லாஹு தாலா நாடுவானேயானால் மூன்றாவது பங்கிலே நீ என்ன செய்வாய், அதை அறிந்து கொள்வாய்.
இஸ்முக்கு ஏன் இஸ்முன் பேர் வச்சோம்? அதுக்கு ஒரு காரணம் சொன்னார். தன்னுடைய ரெண்டு கூட்டாளிகளை விட அது முந்தி வருகின்ற காரணத்தினால், அது உயர்ந்திருக்கின்ற காரணத்தினால் அதுக்கு நாம் என்ன செஞ்சோம்? இஸ்முன் பெயர் வச்சோம். இஸ்முக்கு இன்னொரு அர்த்தமே உயர்ந்திருத்தல். ஃபேலை விட ஹருஃபை விட அது மேல என்ன செய்யுதுமா இருக்குது. அதனால அதுக்கு பேரு சுமுவ்விகி அப்படின்னு சொன்னார் அங்க. அது உயர்ந்திருக்கின்ற காரணத்தினால் உயர்வானது இஸ்மு என்று அதற்கு பெயர் சொல்லப்பட்டது. ஃபேலுக்கு வந்து ஃபேலுக்கு அசல் வந்து மஸ்தர் தான். அப்ப ஃபேல் என்பது மஸ்தராகவே இருக்கின்ற காரணத்தினால் அசல் பெயரையே ஃபேலுக்கு ஃபேலுன்னு என்ன செஞ்சுட்டாங்க, வச்சுட்டாங்க. இப்ப ஹர்ஃபுக்கு ஏன் ஹர்ஃபுன்னு பெயர் வைக்கப்பட்டுச்சு அப்படின்னா, யுசம்மல் ஹர்ஃபு யாரா போட்டுக்குங்கம்மா, யுசம்மா பாருங்க, யுசம்மல் ஹர்ஃபு ஹர்ஃபன், ஹர்ஃபுக்கு ஹர்ஃபு என்று பெயர் வைக்கப்பட்டது. லி உகூஇஹி ஃபில் கலாமி ஹரஃபன் ஹர்ஃபன். ஹர்ஃபுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா ஓரம் அப்படின்னு அர்த்தம். ஓரம். ஹர்ஃபுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா ஓரம் அப்படின்னு அர்த்தம். இப்ப கலிமாவை நம்ம பங்கு வைக்கும் போது முதல்ல நம்ம எதை சொல்றோம்? இஸ்ம சொல்றோம், ரெண்டாவது ஃபேல சொல்றோம், மூணாவது தான் எதை சொல்றோம்? ஹர்ஃபு. ஹர்ஃபை தூக்கி ஓரமா தூக்கி போட்டிருக்கிறோம், அப்படிதானமா? அதுதான் அதுக்கு பேர் என்ன பேர் வந்துருச்சு? ஹர்ஃபுன்னு பேர் வந்துருச்சு. ஹர்ஃபுக்கு இன்னொரு அர்த்தம் என்னதுமா? ஓரம், ஓரத்தில் தள்ளப்பட்டது. சரி பாருங்க, வயுசம்மல் ஹர்ஃபு ஹர்ஃபன், ஹர்ஃபுக்கு ஹர்ஃப் என்று பெயர் வைக்கப்பட்டதெல்லாம் லி உகூஇஹி, வகஅ அப்படின்னா நிகழ்ந்ததுன்னு அர்த்தம். நிகழ்ந்தது, உகூஉனா நிகழுதல். லி உகூஇஹில ஹி இருக்கலாமா? அந்த ஹி வந்து ஹர்ஃபை பார்த்து மீட்டிக்கிங்க. ஏதாச்சும் ஒரு நம்பர் ஹீல போட்டு அதே நம்பரை ஹர்ஃபுல போட்டுக்குங்க. ஃபில் கலாமி பேச்சில் அந்த ஹர்ஃப் ஆகிறது நிகழ்கின்ற காரணத்தினால், அதாவது வருகின்ற காரணத்தினால், ஹர்ஃபன் ஓரத்தில். ஹர்ஃபன் என்ன அர்த்தம்? ஓரத்தில். அதான் அதுக்கு விளக்கம் போட்டார். ஹர்ஃபுக்கு என்ன அர்த்தம்? ஐ, ஐனா அதாவதுன்னு அர்த்தம். தரஃபன், தரஃபன்னா ஓரம்னு அர்த்தம். அது ஓரத்தில் வருகின்ற காரணத்தினால் அதுக்கு பேர் என்ன பேருமா? ஹர்ஃபுன்னு பேர் வச்சுட்டான். ஐ தரஃபன் லி அன்னஹு லைச மக்சூதன் அசலியன் மிஸ்லல் முஸ்னதி வல் முஸ்னதி இலைஹி. இதுக்கு என்னமா அர்த்தம்? நான் நாடுகிறேன், ஹஜ்ஜி செய்வதற்கு என்ன செய்கிறேன்? நாடுகிறேன். அமெரிக்க பாருங்க, ஜெய்தோன் ஃபில் மதரசத்தி. ஜெயித் ஆகிறவன் எங்கே இருக்கிறான்? மதரசாவிலே இருக்கிறான். இதுக்கு பேர் என்ன பேருமா? முபுததான் சொல்லுவோம்லமா. இதுக்கு பேர் என்ன பேரு? ஹபர். முபுததாவுக்கு இன்னொரு பேர் என்னது? இப்ப எதை கொண்டு யாரின் மீது நம்ம தீர்ப்பு சொல்றோம்? மதரசாவில் இருக்கிறான் என்பதை கொண்டு. அப்ப அது பிகி. விளங்குதா? யாரை பற்றி? ஜெயிதை பற்றி. அப்ப அது அன்ஹு அல்லது முஸ்னது இலைஹி. இப்ப நம்ம படிச்சோம்லமா முஸ்னது முஸ்னது இலைஹிண்டு. முஸ்னதுனாலோ இஹ்பாரன் அன்குண்டாலோ முபுதண்டாலோ எல்லாமே சமம். அது மாதிரி ஹபர் என்றாலும் இஹ்பாரன் பிஹி என்றாலும் மஹ்கூமுன் ஆ மஹ்கூமுன் பிஹி, அது மஹ்கூம் பி தான் வரும். இந்த மூணு ஒன்று தான். விளங்குதா? இப்ப நம்மளுக்கு வந்து இந்த ஃபீ முக்கியமா, ஜெயிது மதரசால இருக்கிறான் அப்படிங்கிறது முக்கியமா? ஜெயிது மதரசால இருக்கிறாங்கிறது நம்மளுக்கு முக்கியமே தவிர ஃபீ என்ன இல்ல, முக்கியம் அல்ல. அப்ப நம்மளுக்கு வந்து முஸ்தனது இலகியும் முஸ்னது தான் நம்மளுக்கு நோக்கமே தவிர இந்த ஹர்ஃப் என்ன இல்லை, இப்போ நோக்கம் கிடையாது. இந்த ஹர்ஃபை ஏன் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம்? இந்த ரெண்டையும் சேர்ப்பதற்காகத்தான் ஃபீயை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், கொண்டு வந்திருக்கிறோமே தவிர அசல்ல எது நோக்கம் அல்ல. ஹர்ஃப் என்ன கிடையாதுமா நம்மளுக்கு. அப்புறமா நான் நாடுகிறேன் ஹஜ்ஜி செய்வதற்கு, நான் நாடுகிறேங்கிறது நோக்கம், அப்படிதானே? எதற்கு நாடுகிறேன்? ஹஜ்ஜி செய்வதற்கு நாடுகிறேன் என்பது நோக்கம். இந்த அண்ணு நம்மளுக்கு நோக்கமா? அண்ணு ஏன் இடையில வருது? இந்த ரெண்டையும் இணைப்பதற்காகத்தான் வருகின்றதே தவிர நமக்கு எதுவே நோக்கம் அல்ல. இந்த அண்ணு என்ன கிடையாதுமா, நோக்கம் கிடையாது. ஃபீ என்பது என்ன கிடையாது, நோக்கம் கிடையாது. ஜெயிது மதரசால இருக்கிறான், அது சொல்றதா இருந்தா எது தேவை? இப்போ ஃபீ என்பது தேவை. விளங்குதா? இது தேவைக்குத்தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோமே தவிர உண்மையான அசல் நோக்கம் என்னதான்? ஜெயிது மதரசால இருக்கிறான், நான் ஹஜ்ஜி செய்வதற்கு என்ன செய்கிறேன், நாடுகிறேன், அவ்வளவுதான் நோக்கம். விளங்குதா? இதை இப்ப லேசா புரிஞ்சுக்கங்க, பின்னால பாடத்துல பார்ப்போம். சொல்றாரு பாருங்க, தி அன்னஹு, இந்த ஹூவுடைய லமீர் வந்து ஹர்ஃபை பார்த்து மீட்டிக்கிங்க. லி அன்னஹு ஏனென்றால், இந்த லீக் வந்து ஏனென்றால் அர்த்தம். அன்னஹூனா நிச்சயமாக ஹர்ஃப் ஆகிறது. லைச அது இல்லை, இந்த லைசவுடைய இஸ்மு ஹர்ஃபு தான். சரி பாருங்க, லி அன்னஹு ஹர்ஃப் ஆகிறது. லைச மக்சூதன், ஹர்ஃப் என்பது நமக்கு நோக்கம் அல்ல. மக்சூதுனா நோக்கம் அர்த்தம். ஹர்ஃப் என்பது நமக்கு என்ன இல்லமா, நோக்கம் அல்ல. அசலியன் பூர்வீகமான நோக்கம் அல்ல, பூர்வீகமான நோக்கம் அல்ல.
லி அன்னஹு அந்த ஹர்ஃப் ஆகிறது லைச மக்சூதன் அசலியன், அடிப்படையில் அது நோக்கமே அல்ல. ஹர்ஃப் வந்து நம்மளுக்கு நோக்கம் அல்ல. ஜெயிது நோக்கம், தாரு நோக்கம், இந்த ரெண்டையும் இணைப்பதற்காகத்தான் நம்ம எதை கொண்டு வந்திருக்கிறோம்? ஃபீங்கிற ஹர்ஃபை நாம கொண்டு வந்திருக்கிறோம். அப்ப நம்மளுக்கு நோக்கம் என்ன அப்படின்னா முபுதாவும் ஹபரும் தான் நோக்கம். இந்த ரெண்டையும் இணைப்பதற்கு தான் எது இடையில வருது? ஹர்ஃப் என்பது வருகிறது. பாருங்க, மிஸ்லல் முஸ்னதி, முஸ்னதுனா ஹபருன்னு அர்த்தம், முஸ்னது இலைகினா முபுததான் அர்த்தம். முஸ்னதை போன்று முஸ்னது இலைகியை போன்று ஹர்ஃப் என்பது நமக்கு நோக்கம் அல்ல. ஹர்ஃப் எதற்காண்டி நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா அந்த ரெண்டு இஸ்மையும் சேர்ப்பதற்கு தான் நம்ம என்ன செய்யறோம்? ஹர்ஃபை கொண்டு வருகிறோம்.